Bala.
நேற்றைய தினம் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி கழுதூர் கிராமத்தைச் சார்ந்த கழுதூர் கிராமத்திற்கு அருகில் உள்ள கழுதூர் துணை கிராமமான அரியநாச்சி கிராமத்தில் கழனியில் வேலை செய்வதற்காக சென்ற ஐந்து பெண்கள் எதிர்பாராத விதமாக மழை பெய்து கொண்டிருந்த போது இடி தாக்கி இடி விழுந்த காரணத்தினால் சம்பவ இடத்திலே சம்பவ இடத்திலேயே நான்கு பெண்களும் இறந்திருக்கிறார்கள். ஒருவர் மட்டும் பெரிதும் பாதிக்கப்பட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையிலே அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் இரவு இரண்டு மணிக்கு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு நான் நேரடியாக சென்று இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரடியாக சந்தித்து அவருடைய உறவினர்களுக்கு ஆறுதலை தெரிவித்து அவருக்கு உதவி செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு இரவோடு இரவாக திட்டக்குடி அரசு மருத்துவமனையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற இறந்தவர்களின் நான்கு உடல்களையும் இரவு வந்து பார்த்துவிட்டு அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதலை சொல்லிவிட்டு இன்று காலை மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில் ஐஏஎஸ் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் நேரடியாக மருத்துவமனைக்கு வந்து அவருடைய உறவினர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி மாண்புமிகு முதலமைச்சருடைய இரங்கலையும் அவர்களுக்கு தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர்கள் இரங்கல் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த தொகை அவருடைய குடும்பத்திற்கு நேரடியாக வங்கிக் கணக்கு சென்றுவிடும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்பாராமல் நடந்த இந்த நிகழ்வு, அதுவும் என்னுடைய சொந்த ஊரான கழுதூர் கிராமத்தில் நடந்திருப்பது மிகவும் எனக்கு வேதனை அளிக்கிறது, மிகுந்த வலியை தந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர்களும் தன்னுடைய இரங்கலை தெரிவித்ததோடு என் குடும்பத்திற்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்திற்கு நான் தொடர்ந்து என்னுடைய உதவிகள் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் அவருடைய இறுதி சடங்கு செலவிற்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என்னுடைய சார்பிலே ரூபாய் ஐம்பதாயிரம் அவருடைய இறுதிச் சடங்கு செலவிற்காக வழங்குகிறேன் என்பதையும் நான் தெரிவிக்கிறேன்.
சார், உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் சொல்றீங்க, இந்த அடிபட்டவங்களுக்கு என்ன?
அவர்களுக்கும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அறிவித்திருக்கிறார்.
Thanks thanks sir.